குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த தடவை நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் இப்போ வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்த போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 2.5 வருட காலங்கள் ஒரு ராசியில இருப்பார், பயணம் பண்ணுவார். அப்ப 2.5 வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்குது. அதில் பாருங்க, ஏழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, அடுத்து பாருங்க அர்த்தாஷ்டமச்சனி, அடுத்து அஷ்டமச்சனி, கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார். அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கிறார், என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும், அடுத்து படிப்பு சார்ந்த விஷயத்தில் எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்போ படிக்கிறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்குறாரு, யாருக்கெல்லாம் அதனால் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு ஸ்தான பலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து பொருளாதாரங்க, வேலை, வருமானம், உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும், இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும், வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவாக நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அனைத்து ராசிக்காரர்களும் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசியான மகர ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கையில் மகர ராசி அப்படின்னாலே உழைப்பு, உயர்வு, தொழில், வேலை அமைப்புகளில் நுட்பமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. எந்த இடத்துலையுமே தனக்குன்னு ஒதுக்கப்பட்ட வேலையை நேர்த்தியாக, உண்மையாக, சிறப்பாக செயல்படுறது அப்படிங்கிறது மகர ராசிக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுலேயும் தொழில் நுணுக்கம் இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் அந்த இடத்தோட ஃபைனல் அது என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத தெளிவாக பிடிச்சிக்குவாங்க. அவ்வளவு தெளிவு நுட்பம் உண்டு. அந்த தெளிவு நுட்பத்தோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி இவ்வளவு காலமாக ஏழரை சனி காலத்தில் இருந்தீங்க.
அப்போ இந்த ஏழரை சனி காலம் எப்படி இருந்துச்சு, என்ன விதமான சிக்கலை கொடுத்துச்சுன்னா, தொழில் சரியாக நடக்கலை, அதே நேரத்தில் எந்த முடிவுகளும் சரியாக எடுக்க முடியல. ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்ததுனால நீங்கள் பேசுகிற விஷயங்கள் செய்கிற விஷயங்கள் எதுவுமே சிறப்பாக செயல்பட முடியலை. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியலை. வாக்குறுதிகளை மட்டுமா நிறைவேற்ற முடியலை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சேர வேண்டிய பணமும் வந்து சேரலை, வருமானம் இல்லை. எந்த முடிவெடுத்தாலும் அந்த முடிவில் ஒரு சொதப்பலாக இருந்துச்சு, அதில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது அது மட்டும் இல்லைங்க, சில பேருக்கு உடல் நிலையில பாதிப்பு, தொண்டை சரியா பேச முடியல, ஆமாம், நுரையீரல் ப்ராப்ளம், சரியா மூச்சு விட முடியல, இப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு இருந்து வந்துச்சு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய மகர ராசி அன்பர்கள் நம்மக்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து பார்த்துருக்காங்க. அவங்களோட ஜாதக அமைப்புப்படி இந்த சனி ஏழரை சனி காலத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, வேலை, தொழில், வியாபாரத்தில் பாதிப்படைஞ்சிருக்கு, உடல் நலத்தில் பாதிப்படைஞ்சிருக்கு, குடும்ப உறவுகளில் சிக்கல், கசப்பான உணர்வுகள், இதெல்லாம் நடந்தது. படிக்கிற குழந்தைகளில் படிப்பு தடைப்பட்டிருக்கு, படிப்பு தடைப்பட்டிருக்கு. நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு படிக்கலை, சரியாக படிப்பு வரல அப்படிங்கிற அமைப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இவையெல்லாம் மாற்றம் காணக்கூடிய வகையில் ஏற்பட்டிருக்கு. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது சூப்பருங்க உங்களுக்கு. இப்போ ஏற்பட்டிருக்க சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மகர ராசிக்கு முழுமையாக ஏழரை சனியிலேருந்து விடுதலை அடைஞ்சாச்சு. இனி சனி பகவானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சனியால் பாதிப்பு அப்படிங்கிறதும் இல்லை. அப்போ உங்களுக்கு தடை இல்லை அப்படிங்கிறத தெளிவாக எடுத்துக்கலாம். எந்த தடை தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி அடைய போகுது. ஏற்கனவே நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது, பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ பல்வேறு தொழில் வாய்ப்புகளை நேர்த்தியாக செஞ்சும் பலன் கிடைக்காம இருந்த விஷயங்கள்லாம் இப்போ கிடைக்க போகுது. அப்போ முன்னேற்றம் அடைய போறீங்க. அப்போ தொழில் அப்படிங்கிற விஷயத்துல நீங்கள் அபரிவிதமான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை, அற்புதமாக இருக்கு. அடுத்து வியாபாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வியாபாரத்தில் ஒரு உயர்வு இருக்கு. நீங்கள் பேசுறது தான், நீங்கள் சொல்றது தான் விலை அப்படிங்கிறது மாதிரி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ என்னன்னா, உங்கள் வாய்த்திறமையால் இந்த காலகட்டத்தில் நல்ல வியாபாரத்தை நீங்கள் செழிக்க வைக்க முடியும், முன்னேற்றத்தை காண முடியும். அடுத்து பாருங்க, படிப்பு மந்தமாக இருந்துச்சு. படிப்பில் ஒரு முன்னேற்றம். ஆமாம், ஏன்னா போன வருஷம் வரையும் நல்லா படிக்கலை, இப்போ திடீர்னு பார்த்தா நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாப்புலையே புள்ள அப்படின்னு ஆச்சரியப்படுற வகையில் இருக்கும்.
ஏன்னா போன வருடங்களில் அந்த என்னதான் படிச்சிருந்தாலும் அதை எக்ஸ்போஸ் பண்ண முடியல, அதை நினைவுக்கு கொண்டு வந்து செயல்படுத்த முடியல. ஆனால் இப்போ இயல்பாக வருது, அந்த தடை இல்லை, தடை வெளியே நீக்கியாச்சு, அழகாக பிரித்து எடுத்தாச்சு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை மகர ராசி அப்படிங்கிறது வேலை, தொழில், வியாபாரத்தில் உயரக்கூடிய அமைப்பு உண்டு. உறுதியாக எல்லாருக்கும் வேலை உண்டுங்க. மகர ராசி அன்பர்கள் வேலையை பொறுத்த வகையில் பயப்பட வேண்டாம். உறுதியாக வேலை உண்டு, வேலை உண்டு, வேலை கிடைக்கிது, வேலையில் முன்னேற்றங்கிறதும் உண்டு. அப்போ நல்ல வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்கு. ஏழரை சனி தடை, தாமதம், பிரச்சனை, குடும்பம், சிக்கல் இவை அனைத்திலிருந்து விடுதலை அடைஞ்சாச்சு. ஒரு தெளிவு வந்துருச்சு, மனசில் ஒரு தெளிவு வந்துருச்சு. எடுக்கிற முடிவுகளில் ஒரு தெளிவு இருக்குது, செயல்படுத்துறதுல எந்த தடையும் இல்லாமல் இருக்குது. அப்போ நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. So very good, super. அடுத்து இதில் என்னன்னா, கடந்த காலத்தில் ஏற்பட்ட தவறான முடிவுகளால் நமக்கு புகழ், பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் கெட்டு போச்சு இல்லையா? அதெல்லாம் மீட்டு எடுத்துடலாம், சரி செஞ்சாலும் பழையபடி எல்லா உறவுகள், நண்பர்கள் ஒற்றுமை இவையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ நல்லா இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாவது ரவுண்டு ஏழரை சனி நடந்திருந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். அதில் எதுவும் மாற்றம் இல்லை. அது முதல் ரவுண்டில் உள்ளவங்களுக்கு தான் இந்த பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதில் இந்த இரண்டாம் ரவுண்டு ஏழரை சனி நடந்தவங்களுக்கு பரவாயில்ல, வேலை தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஒரு நிதானமான போக்கு, சொத்து சேர்க்கை, இப்படிப்பட்ட விஷயங்களும் உண்டு, நடந்தது உண்டு. அதுலேயும் மூன்றாம் சுற்று வந்த ஏழரை சனி மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் உடல் நலக்குறைவு, கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துக்கான வீண் விரய செலவுகள் நிறைய நடந்தது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் நடந்திருக்கு. ஸோ இப்போ என்ன நடக்க இருக்குது நமக்கு சனியால் அப்படின்னு பார்த்தோம்னா, சனியால் ஏற்பட்ட தடுமாற்றம் இனி கிடையாது, தடை கிடையாது. ஸோ அவரால் இனி நமக்கு முன்னேற்றம் மட்டுமே உண்டு. எடுக்கிற முயற்சிகள் வெற்றியடைய போகுது. இப்போ ராசியிலேருந்து மூணாம் இடத்துல, அப்போ எடுக்கிற முயற்சிகள்லாம் நல்லா இருக்கும். பேசுகிற விஷயம் எல்லாமே தொழில், வேலை, வரும் வியாபாரம் சார்ந்து, வருமானம் சார்ந்த பேச்சாகவே இருக்கும். அந்த பேச்சில் ஒரு உண்மை, நேர்மை, மற்றவங்களுக்கு பிடிக்கும் விதத்தில் நல்லா இருக்கும். அப்போ நியாயமான பேச்சு, நிதானமான போக்கு அப்படிங்கிற செயல்படும், வெளிப்படக்கூடிய காலகட்டம். அடுத்து பாருங்க, அவர் பாக்கியஸ்தானம் ஐந்தாம் இடத்தை பார்த்தாரு. குழந்தைகளோட உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கணும். அதே போல் குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். படிப்பு செலவு, கல்வி செலவு மட்டும் இல்லாமல் சுப செலவுகளும் நிறைய, குழந்தைகளின் தேவை செலவுகள் நிறைய செய்ய வேண்டியிருக்கு. ஆரோக்கியத்திற்கான செலவும் இருக்குது, அதை செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு வெளிநாட்டில் தான் போய் படிப்பேன், வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்ப்பேன், ஆமாம், வெளியூரில் தான் நான் போய் செட்டில் ஆகணும்னு இருக்கிறேன், ஆமாம், வெளிநாடு வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியான காலகட்டம். உங்களுடைய தசாபுத்தி, நீங்கள் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு ஒரு நல்லதொரு அமைப்பு இருந்துச்சு, இடமாற்றத்துக்கான ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் வேலை தொழிலுக்காக தாராளமாக வெளிநாடு போவீங்க. அதில் எந்த தடையுமே இல்லை, கிளியராக இருக்குது ரூட்டு. தாராளமாக வெளிநாடு வெளியூர் போகலாம். வருமானத்திற்காக, வேலைக்காக, தொழில் செய்கிறதுக்காக போகலாம். நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. அப்போ நல்ல பலன் அப்படிங்கிறது உருவாகிருக்குது. எந்த குழப்பமும் இனி தேவையில்லை. மகர ராசி அன்பர்களுக்கு குழப்பம் என்ற வேலைக்கே இனி இடமில்லை. நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. அப்போ நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னன்னா, நம்ம ஏற்கனவே பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலனா தர்ம பலன், கர்ம பலன்னு சொல்லக்கூடிய பலன்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக தேடி அலைஞ்ச விஷயம்லாம் இனி தானாக தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அது கிடைக்காதா, இது கிடைக்காதா, அங்கே போக மாட்டோமா, அங்கே போக மாட்டோமா, அதில் ஒரு நல்ல உயர்வு இருக்காதா அப்படின்லாம் ஓடி இருந்த காலம் போய் இப்போ உங்களுக்கு எதை சூஸ் பண்ணுறது, எதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குமிய போகுது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. கணவனால் மனைவியோ மனைவியால் கணவனுக்கோ திடீர் அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமையுது. தொழில் அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்குது. ஆமாம், வியாபாரத்திற்காக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் நல்ல வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அப்போ புகழ் கிடைக்க போகுது. தர்ம காரியங்களில் நிறைய ஈடுபட போகிறீங்க. ஆமாம், உதவி செய்ய போகிறீங்க மற்றவங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த காலம் போய் இப்போ மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல காலம் பிறந்திருக்கு. ஸோ அருமையான விஷயம்தான். இருந்தாலும் வருடத்தில் இந்த 2.5 வருடத்தில் 4லிருந்து 5 மாதம், வருடத்திற்கு 4லிருந்து 5 மாதங்கள் வக்ரகதி நிலையை அடைவார். அப்போ மட்டும் மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர மற்ற காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல காலம்தான், தடையில்லாத ஒரு நிம்மதியான ஒரு காலம் இருக்குது. இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சிறப்பான பொருளாதார முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க முடியும். ரொம்ப சிறப்பான பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆல்ரெடி நீங்கள் சனியோட ஆதிக்கம் கொண்டவராக தான் இருக்கிறீங்க. அதனால் சனி பகவானின் காரகத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா செயல்படும். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.